Kanyakumari மாவட்டம் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்திருக்கும் நிலையில் ஆபத்தான பகுதிகளில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் சஜய்குமார். சஜய்குமார், எந்தெந்த பகுதியில் தடை விதிக்கப்பட்டிருக்கு, மழை அளவு எப்படி இருக்கு?
தேவப்பிரியன், கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கடந்த நான்கு நாட்களாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக பகல் நேரங்களில் வெயிலும் மழையும் மாறி மாறி காணப்பட்டாலும் கூட இரவு நேரங்களில் மலையோர பகுதிகளில் மாவட்டம் முழுவதும் பரவலாக விழுக்க விடிய விடிய கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அடையாமடை பகுதியில் எழுபத்தெட்டு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் மழை அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. மேலும் நாற்பத்தெட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நீர் மட்டம் ஆனது முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஏழு அடியாகவும், அதே போல பெரு பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணை வந்து எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட அணையானது நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அஞ்சு அடியாகவும் உயர்ந்துள்ளது. மேலும் அணைகளுக்கு நீர்வரத்தும் அதிகரித்துள்ளது. இதனால் வந்து மலையோர பகுதிகளில் பெய்து வரும் மழையால் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் கோதையாற்று கடந்து செல்ல ஆறு கடந்து செல்லக்கூடிய திற்பரப்பு அருவியில் ஆக்ரோஷமாக தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் ஆபத்தான பகுதிகள், அதாவது தடுப்பு வேலி இல்லாத பகுதிகளில் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க கட்டுப்பாடு ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டு பகுதிகள், தடுப்பு வேலி அமைத்துள்ள இரண்டு பகுதிகளில் மட்டுமே சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் மழை அதிகரித்தால் சுற்றுலா பயணிகளுக்கு ஆஹ் பூர்ணமாக திற்பரப்பு அருவியில் செல்ல தடை விதிக்கப்படும் என தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று தொடர்ந்து நான்காவது நாளாக மீனவர்களும் கடலுக்கு செல்ல மீன்பிடிக்க வானிலை எச்சரிக்கை காரணமாக மீன்பிடிக்க செல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சஜய்குமார்.